பாலைவன போராளி உமர் முக்தார் சிறைபிடிக்கப்படுகிறார். அப்படியே கையை உயர்த்துகிறார். கையை உயர்த்த வரலாறு படிச்சு பாருங்க. தூக்கு கயிறு நிற்கிது, தூக்கு கயிறு இப்படி மாட்டிட்டு நிற்கிது. இப்படி கையை உயர்த்துகிறார். கையை உயர்த்தி கேட்டுக்கிறார், நான் எனக்கு என்னுடைய பழைய குரானை கொடுங்க. குரானை கொஞ்சம் படிச்சுக்கிறார். இறுதி ஆசை குரானை படிச்சுக்கிறார். அப்புறம் கையை உயர்த்துறார். சொல்லப்படுகிறது அவருடைய உடலில், வரலாற்றில் எழுதப்படுகிறது அப்படி, அவருடைய உடலில் அவர் தூக்கிலிடப்பட்டதற்கு பின்னால் மலம் ஜலம் இல்லவே இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்ப அவர் கையை உயர்த்தி, சுபஹானல்லாஹ், அதை இப்போது சொன்னாலும் மெய்சில் இருக்கிறது. அவர் கையை உயர்த்தி தூக்கு கயிறு நிற்கிது. அந்த குரானை ஓதிட்டு கையை உயர்த்தினார். இப்படி கீழே போட்டார். அவர் சொல்றார், நான் கீழே போடும்போதே என்னை தூக்கில் போட்டுருங்க அப்படின்னு. அவர் கையை கீழே போடுறார். கீழே போட்டோன்னே தூக்கில் போடுறாங்க. ஆனால் அதை சுற்றி இருந்து பார்த்த மக்கள் சொன்னார்கள், அவர் கைகளை கீழே போடும் பொழுதே அல்லாஹ் அவருடைய உயிரை எடுத்து விட்டான் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவர்கள் அவருடைய உயிரற்ற உடலைத்தான் கொன்றார்கள் என்று சுபஹானல்லாஹ் சுற்றி இருந்தவர்கள் சொல்வார்கள்.